Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் கலப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு இரண்டு செல்வங்களாக பிறந்தோம். மூத்தவன் மணிமேகலை, இளையவன் ஆள வந்தான். வாழ வழியன்றே, உண்ண உணவன்றே, இருக்க இடமென்றே வடநாட்டிலிருந்து தென்னாட்டை அடைந்தோம். ஒரு பகுதியாக மணிமரி நாட்டை அடைந்தோம். மணிமரி நாட்டு மன்னன் என் அக்கா அழகை கண்டு காதல் மோகம் கண்டு திருமணத்தை செய்து கொண்டான். நல்ல முறையில் அரசாட்சி செய்து கொண்டு வந்தாள். என் அக்கா நிறமாத கர்ப்பிணியானால் உடல்நலக் குறைவால் ஒரு பெண் குழந்தை என்றெடுத்து மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் சென்று விட்டாள். ஆசைப்பட்டேன் இந்த சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்று பல திட்டங்களை வகுத்தேன். நாட்டியக்காரியை கிழட்டு மன்னனுக்கு திருமணத்தை செய்து வைத்து பல திட்டங்களை வகுத்து அனைத்தனும் கிழட்டு மன்னன் மைத்துனன் என்று வராமல் மார் மீது எட்டி உதைத்தான். விடுவேனோ இல்லை விட்டுத்தான் வைப்பாளா சாருமதி? வரட்டம். என்
சக்க போடு போடு ராஜா, உன் காட்டுல மழை பெய்யுது, ஏ போய் என்னாவது. ஹலோ ஹலோ, முகமூடி கொள்ளக்காரா பின்ன நீ எப்படியும் கேணி காட்டில் இருப்புன்னு எனக்கு தெரியும், அதான் தேடின்னு வந்தேன் நான்.
யாரா
ஆ சார் உன்னை கூட்டணும் சொன்னான்.
உன்னை பார்ப்பதற்கே வெட்கப்படுகிறேன்.
ஏன் நானா பண்ண?
கிழட்டு மன்னன் மார் மீது எட்டி உதைத்தான். வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாய்.
வேடி பாயிரங்களை என்ன பண்ண சொல்றா? அவர் மாமா நீ மச்சான், நீ கட்சிக்கு நாளைக்கு ஒன்றா குடிங்க, நான் என்ன பண்ணிட்டேன்?
உறவுக்கே இங்கு இடம் கிடையாது.
அது யாருக்கு தெரியும் என்ன வரல வச்சுக்கோங்க.
நமது நோக்கம் பதவி.
ஆ ஆ சரி அதை விடு.
புரிகிறதா?
மன்னர் செத்துட்டாரு, சார் கொலை பண்ணிட்டா, உன்னை கூட்டின்னு வர சொன்னான்.
சாருமதி பற்றி எனக்கு நன்றாக தெரியாது.
ஓ தள்ளிட்டா.
ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை.
ஆ ஆ சரி, அங்கே வந்து என்ன பண்ண போற
சாருமதி இருக்க வரை என் நம்பிக்கை வீண் போவதில்லை. இப்பேற்பட்ட வார்த்தை கேட்கிறாய்.
பின்ன?
சிம்மாசனத்தில் அமர வேண்டும், மணிமுடி சுட்டிக் கொள்ள வேண்டும். நான்
அப்போ சார் சொல்லிங்கிறா, நான் தான் அந்த நாட்டுக்கு மகாராணி, அந்த ஆள் சும்மா பொம்மை மாரி உக்காந்துருக்கட்டும் அப்படின்னு சொல்றா. ஆமா, அவன் கிடக்குறான் அப்படி.
உண்மையாக
அவன் சத்தியமா ஆயா சொல்ல. ஆமா கேட்டு பாரு, ஆயா சொல்ல.
தாய் பெண்ணாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது.
ஆ ஆ ஓரா பேராசைப்படுறா. ஆ சரி, அங்கே வா பேசிக்கலாம் வா.
அப்படியா அவளை விடக்கூடாது. 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்தனுப்பு.
ஐயோ குட்டான்ச்சோ. சரி அவன் போவா தங்கிட்டா.
நான் காலாளி வேலை கரத்தால் செய்யத்தான்.
ஓஹோ சரி பரவாயில்ல இருக்கட்டும், பார்த்துக்கலாம்.
புரிகிறதா?
வா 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 வா.
புறப்பட சந்திப்பாரா?
அம்மா வாழ்க்கையில
வீட்டுக்கு வீடு வாசப்படி.
சீ எனக்கு அப்படியே ஜில்லுன்னு குத்துறா ஜிம்முன்னு ஒண்ணு.
ஐயோ என் கை சூடாகுது வச்சு எடுத்துக்கிட்டா.
ஆமா உனக்கு அடிக்கடி ஜில்லுன்னு ஆகும் சூடாகும்.
மோ வெதர் மாற மாற அப்படி இருக்குமா? என்ன ஒரே சந்தோஷமாகறா?
ஆமா ஆமா. ஏ டே ஒன்னும் இல்லை டாபர்.
தேவடியா? ஆ டாபர்னா நான் தேடியாங்க.
என்னன்னா அவர் வரல.
ஆ இதை போகிறாங்களே.
ஏ சி நான் அவங்கள கேட்கல.
ஆ
என்னடா முறைச்சு பார்த்து போறேன் என்ன?
ஏய் அவர் யார் தெரியுமா?
யார் அவன்?
இந்த எம்ஜிஆர் படத்தெல்லாம் சண்டை போடுவார் தெரியுமா, குண்டுமணி.
ஆமா மொட்டை அடிச்சுக்கிட்டு
அவர் அவங்க பேரன் அவர்.
மூடுவாய்.
மோ யார் வரலன்றா?
அவரு
அவர் தானே அந்த ஆள் குதிரையில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன். என்ன அவர் குதிரையில் வந்துங்கிறாரு, நான் நந்து ஓடியான்ட்டேன்.
புரியல. என்ன என்னதான் நினைக்கிறேன்? என்ன பைத்தியக்காரியா நினைக்கிறியா? என்னதான் உதர்ல வரணும் ஆளை காணும்னு அண்டு வரவன் நீ வந்துட்டுக்கிறிய.
யா ஓ அதை கேட்குறியா?
ஆ ஐயோ
அந்த குதிரைக்கு ஏசி நோய், அது மெதுவாக கால வச்சுக்கணும் வந்துங்குது, அது மாட்டுக்குன்னு நான் குடுக்குன்னு ஓடியான்ட்டேன் நான்.
ஆஹா சரி சரியா அந்த கிணத்துக்கா கட்டி வச்சிருந்தேன்.
ஆ ஆ சரி சரி பரவாயில்ல இருட்டான்.
சரி சரி விடு.
என்ன ஒரே ஜாலியாக இருக்கிறா?
ஆமா சந்தோஷம்டா எனக்கு.
யா ஆ ஆ
அவர் வருவார். வந்த உடனே ஏண்டி எல்லா வேலையும் நீ தான் பார்த்து சாரு, இந்த நாட்டுடைய பொறுப்பு எல்லாம் உனக்கு தான்.
ஆ
அப்படி எனக்கு மணிமுடி சுட்டுவார்.
அப்படின்னு நீ நினச்சிங்கிற.
எல்லா பொறுப்பும் எனக்கு தான்.
ஆ ஆ
நாளைக்கு எங்கன்னா ஒரு கடை திறக்கிறாங்களா அம்மா ராசாத்தி நான் தான் போய் திருப்பூருக்கு நான் தான் போவேன்.
அப்படின்னு நீ நினச்சிங்கிற.
ஆமா
அவன் அவன் சொன்னான், இந்த நாட்டுக்கு அவன் தான் மகாராஜாவான், உனக்கு 5 பத்தை கொடுத்து தெத்துறா அப்படின்னாரு.
யார?
உன்ன அப்படி போகலாம் என்ன பண்ணுன்னு கேட்டேன்.
ம்
நான் காலால் அவளை கையால் வேலை செய்ய அப்படின்னு சொன்னார். ஆமாம்
நான் செய்யணும்.
ஆமாம் மோ சத்தியமாக அவன் சொன்னாம்மா, சொன்னான் ஒன்றை கேட்டு போயிரு தாதா சொல்ல அவன்.
நல்லா குடும்பத்தை கலைக்கிறியே
ஆ என்னம்மா நீ வேறு பேசுகிறா, இந்த பக்கம் கேட்டு போயிரு.
சொன்னானா?
ஆ சொல்ல அவன். ஆ பாரு இதெல்லாம் நான்.